கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகர அனைத்திந்திய அண்ணா திமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ரா குமரகுரு கலந்து கொண்டு அனைத்து உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கினார். உடன் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அழகுவேல் பாபு, நகர செயலாளர் பாபு தங்கபாண்டியன் மற்றும் ஐயாசாமி, வழக்கறிஞர் சரவணன், கே எஸ் குட்டி, கோபி பற்றை செல்வராஜ் மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை பெற்றுச் சென்றனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
என்று நாம் முதலிடத்தில் இருந்தோம். அது காரணம் நம்முடைய கழக நிர்வாகிகள் சிறப்பாக தேர்தல் பணியாற்றிய காரணத்தால் ஒரு வாக்குகள் வாங்க முடியாததை.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.